இரவு வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
தண்ணி வரணும்.
ஹாய், welcome to என் வாழ்க்கை கதை சேனலுக்கு அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், என்ன ஃப்ரெண்ட்ஸ் போங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் கூட வரல. ஹாய், இன்னைக்கு நான் ஒன்று சொல்ல போகிறேன். என்ன சொல்ல போகிறேன் தெரியுமா?
அடி அடி விழ போகுதுன்னு சொல்லு.
விடுகதை.
அடி விழ போகுதுன்னு சொல்ல போகிறேன்.
விடுகதை சொல்ல போகிறேன். அப்படி என்ன விடுகதை சொல்ல போகிறேன்னு கேட்குறீங்களா? நீங்கள் லைவுக்கு வந்து ஒரு லைக் கொடுத்தீங்களா? ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லைக் கொடுத்தீங்களா? நான் விடுகதை சொல்கிறேன். அந்த விடுகதைக்கு யார் பதில் சொல்லுவாங்க தெரியுமா? நீங்கள் தான் சொல்ல போகிறீங்க. விடுகதையை சொல்லட்டுமா? ம் ஏன்னா இன்னும் யாருமே வரல, ஒருத்தர் மட்டும்தான் வந்திருக்கீங்க. அதனால் கொஞ்சம் எஸ்எம் சாமி, அது முடியாது முடியாது, அது முடியாது முடியாது.
சேனல் எது கேட்டதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இரவு வணக்கம். அனைவரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நலம் நலமறிய ஆவல்.
நான் பார்த்தேன். கமெண்ட் பண்ணும்போது உள்ள போக முடிஞ்சுச்சு. இது சுத்தமாக எதுவும் கமெண்ட் பண்ண முடியல. என்ன
என்ன சார்?
இந்த ஏதோ பேக்.